ஹஸ்ரத் அமீருன்னிஷா பேகம் ஷாஹிபா அம்மா தர்கா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் 261ஆம் ஆண்டு சந்தனக்கூடு உருஸ் கந்தூரி பெருவிழா. திண்டுக்கல் பேகம்பூர் பேகம் ஷாஹிபா அமீருன்னிஷா பேகம் அம்மா வரலாறு. மைசூர் சாம்ராஜ்யத்தின் கீழ் திண்டுக்கல் இருந்த பொழுது ஹைதர் அலி ஆளுநராக இருந்தார். அவர் மைசூர் மன்னராக பொறுப்பேற்ற போது அவரது தங்கை ஷாஹிபாவின் கணவர் மிர்சா அலிகானை திண்டுக்கல்லில் ஆளுநராக நியமித்து சென்றார். மிர்சா அலிகான், பேகம் சாஹிபா இருவருக்கும் மிக சிறப்பாக திண்டுக்கல்லை ஆட்சி செய்து வந்தனர். திண்டுக்கல் மக்களின் அன்பிற்கு பாத்திரமாக வாழ்ந்த பேகம் சாஹிபா பிரசவத்தின் போது உயிரிழந்தார். அவரது அடக்கஸ்தலமே பேகம்பூர் பெரிய பள்ளிவாசலில் உள்ள தர்காவாகும். அவரது பெயராலே இப்பகுதி பேகம்பூர் என்று அழைக்கப்படுகிறது. Welcome to my YouTube channel Megha Sundar media, Dindigul Chinnalapatti. Thanks for வாட்சிங். இதுபோன்று திண்டுக்கல் சின்னாளப்பட்டி பகுதியில் முக்கியமான நிகழ்வுகளை மீடியா சேனலில் பார்க்கவும். நன்றி.